அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். இந்த வலை வந்துட்டு நமக்கு பார்சல் வந்த வலை அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ இது வந்துட்டு என்னுடைய மனைவி தான் வந்துட்டு கட் பண்ணுறாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து நம்ம வந்து 3 விரல் கண்ணி, அதாவது 2 விரல் கண்ணி தான் நம்ம வந்து அதிகமாக நம்ம விற்பனை கொடுத்துருப்போம். இந்த வலை வந்துட்டு அவங்களுக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸுன்றாங்க. ஸோ அதுக்கு தான் இந்த பதிவு. இது வந்து பார்த்திங்கனாக்கா 3 விரலில் முழுசாக வந்துட்டு ஃபுல்லாக உள்ளே போகும் இந்த நூலில். பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி இது 1ஆம் நம்பர் நூல் தான். இது ரொம்ப நைஸாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஏரியாவில் அதாவது பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கிறதுக்கு இந்த வலையை பயன்படுத்துவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் இந்த சைட்லாம் வந்துட்டு இந்த அளவுக்குலாம் மீன்கள் கிடையாது. ஆனால் வளர்ப்பு குட்டிக்கு இந்த மாதிரி மீன்கள் வலைகள் பயன்படுத்தலாம். ஆனால் என்ன ஒன்று, கொஞ்சம் சின்ன மீன்லாம் இதில் கழுத்து மாட்டிட்டு இறக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஆனால் வளர்ப்பு குட்டிக்கு இந்த இவ்வளவு பெருசு நம்ம பயன்படுத்துறது அவசியம் இல்லை. வளர்ப்பு குட்டிக்கு கட்டை விரல் சைஸ் நூல் பயன்படுத்தினோம்னா நம்ம பெரிய மீன்களை எடுத்துகிட்டு சின்ன மீன்களை தண்ணியில் விட்டுலாம். அது வந்து மீன் அடிப்படாது. ஆனால் இதை வந்து வலை பார்த்தீங்கன்னாக்கா மீன் வந்து அப்படியே பின்னிக்கும், மாட்டி அப்படியே சுற்றிக்கும். இது வந்து முதல் பேட்சுக்கு, ஃபஸ்ட் பேட்சுக்கு நம்ம இதை கட் பண்ணுறோம். இதில் இது வேறு ஒரு கணக்கு. அதாவது ஒவ்வொரு வலைகளும் ஒவ்வொரு விதமான கணக்கு வந்து மையப்பட்டிருக்கும். நிறைய மேக்ஸ், நம்ம மேக்ஸ் அதாவது மேத்தமெட்டிக்ஸ் பண்ணுறோம் இல்லையா, கணக்கு போடுறோம் இல்லையா, அதை மாதிரி தான் இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு கணக்கு. இது வந்து பெரிய பெரிய கட்லா மீன்கள், ரோகு, மிர்கால், இந்த மாதிரி பெரிய பெரிய 5லேருந்து 10 கிலோ மீன்கள் பிடிக்கக்கூடிய வலைகள் தான் இது. நூலில் நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 கிலோ எடை போட்டோம்னா இன்னும் சூப்பராக நல்லா விழும். ஆனால் நூல் வலை பார்த்திங்கன்னா சிக்காகும் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அது உண்மை தான். பட் இருந்தாலும் நிறைய மீன்கள் இருக்கிற இடத்துல இதெல்லாம் பயன்படுத்தலாம். கொஞ்சம் காலங்கள் வரும், லைஃப் வரும் அப்படின்றதுக்காக. இப்போ இதே திக்னஸில் இன்னொரு வலை நூல் எனக்கு ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க. இதுவுமே நம்ம வலை மேக் பண்ண போகிறோம். இந்த வலையை பாருங்களேன், இது எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. வலையுமே பார்த்தீங்கன்னாக்கா 3x3, அதாவது 3ஆம் நம்பருக்கு மேலே இருக்கும் போல். இது 4ஆம் நம்பர் இருக்கும்னு நினைக்கிறேன். வலை வந்து பெருசு பாருங்கள் நூல். ஸோ இதுக்கு நம்ம ஜாஸ்தி வெயிட் போடணும். இதுக்கு நூலில் நிறைய விதங்கள் இருக்குது ஐயா. நிறைய பேர் கேட்குறீங்க நூலில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆமாம், இந்த நூல் பார்த்தீங்கன்னா பஞ்சு பஞ்சாக வரும். இப்போ பாருங்களேன், இந்த நூலில் பாருங்களேன், இங்கே முனையில் கட் பண்ணும்போது அந்த நுனி பூரா பஞ்சு பஞ்சாக தெரியுது பாருங்கள். அதுக்கு தான் நம்ம சால்ட்ரிங் வச்சு கட் பண்ணுறது. இப்போ என்னுடைய சால்ட்ரிங் மிஷின் ரிப்பேர் ஆனதுனால நம்ம அதை அப்படியே கத்திரிக்கோல்லே கட் பண்ணிக்கிறோம். பட் இருந்தாலும் சால்ட்ரிங் மிஷின் கட் பண்ணால் கொஞ்சம் இருக்கும். நாங்கள் இது மாதிரி கட் பண்ணிவிட்டு லைட்ரு காட்டிவிடுவோம். ஸோ நீங்களும் அது மாதிரி காட்டிட்டிங்கன்னா இன்னும் அது பெனிஃபிட் தான். இப்போது இந்த வலை பார்த்தீங்கன்னாக்கா நைஸாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ நைஸாக இருக்குது இல்லையா. ஆனால் நைஸாக இருக்கிறதுல வந்து மீன்கள் வந்து நல்லா பின்னி மாட்டிக்கும். ஆனால் இது பாருங்கள், கொஞ்சம் திக்னஸ் கூட ஜாஸ்தியாக இருக்குது பாருங்கள். 8ஆம் நம்பர் திக்னஸ்லேயுமே வலை இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடலில் போட்டு இழுக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. ஆனால் நம்ம வந்து விசிறு வலைன்னும் பொழுது கையில் எந்த அளவுக்கு அடக்கமாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம வலையை கையில் பிடிச்சி விசிற முடியும். நரம்பு வலைன்னு பார்க்கும்பொழுது நம்ம அதுவே 40 mm திக்னஸ் கொடுத்து நம்ம போடும்போது அதுவே கையில் கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது இந்த வலையுமே பார்த்தீங்கன்னா அதே சைஸ் தான். எனக்கு இந்த மாதத்தில் எனக்கு வந்து இந்த 2 வலை ஒரே சைஸில் ஒரு 2 நண்பர்கள் வந்து என்கிட்ட கொடுத்தாங்க, இதே மாடலை நீங்கள் மேக் பண்ணி கொடுங்கன்ட்டு. ஆனால் அந்த காலத்தில் என்ன அப்படின்னா நூலாக வாங்கிட்டு வந்து இது மாதிரி வலையாக மேக் பண்ணுவாங்க. அது குறைஞ்ச 6 மாதங்களுக்கு மேலே ஆகும். 6 மாதங்கள் ஆச்சு அப்படின்னா அந்த வலையை விற்பனை பண்ண மாட்டாங்க, அவங்க ஓன் யூஸுக்காக வச்சுருப்பாங்க, ஓன் பர்பஸுக்காக வச்சுக்குவாங்க. ஆனால் இப்போ நம்ம வந்து விற்பனைக்கு கொண்டு வரும்பொழுது என்ன ஆகிடும் அப்படின்னா, நம்ம இது மாதிரி மால்கள் வாங்கிட்டு வந்து நம்ம கட் பண்ணி இந்த பேட்ச் போடுறதுக்கே குறைஞ்சது 4 நாள், 5 நாள் இல்லை 3 நாட்கள். ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டோம்னா ஒரு 3 நாளில் வலை போடலாம். எந்த வேலையுமே செய்யக்கூடாது, இந்த வலை வேலை மட்டும்தான். கண்டிப்பாக முதுகு வலி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எனக்குமே இருக்குது. நான் கொஞ்சம் யோகா பயிற்சி நம்ம செய்யறதுனால ஓரளவுக்கு நம்ம இது பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் உக்காந்துக்கிட்டே பண்ணுறதுனால முதுகு வந்து ரொம்ப பெயினாக இருக்கும். வலையை கட் பண்ணுறதை நான் நிறைய பேருக்கு நிறைய டைம் டீச் பண்ணியிருப்பேன். எப்படி கட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கங்க. நிறைய பேர் அதையுமே கேட்டிருப்பீங்க. இந்த மாதிரி தான் வலை கட் பண்ணுறது. கொஞ்சம் பார்த்து கட் பண்ணோம், கொஞ்சம் மிஸ் ஆனாலும் உங்களுக்கு ஏற்ற இறக்கம் வந்துடும். இப்போ இந்த வலையில் பாருங்களேன், ஏற்கனவே இந்த வலையை வந்து கட் பண்ணாங்க. ஆனால் இதில் ஃபஸ்ட் பேட்ச் பாருங்கள், நுனியிலே இருக்குது பாருங்கள், ஒரு கட்டை வச்சு பாருங்கள். இப்போ இந்த கணக்கு வந்து தப்பாயிடும். இப்போ என்ன பண்ணணும், இந்த மொதல் கண்ணி மொதல் இதை வந்து கட் பண்ணி போட்டுடணும். இந்த ஃபஸ்ட்டு இதை வந்து கட் பண்ணிடணும். ஏன்னு பாருங்கள், கடையிலேருந்து நம்ம வாங்கும்போது என்ன பண்ணுவாங்க, ஏனோ தோணோன்னு கட் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி கட் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா என்ன ஆகிடும் பாருங்க. இங்கே பாருங்களேன், இந்த ஃபஸ்ட்டு கண்ணியில் பார்த்துட்டே வாங்க, அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்கலாம். இங்கே பாருங்கள், இந்த இடம் வந்து நுனியில் கட் பண்ணிட்டாங்களா. இப்போ பாருங்களேன், அப்படியே இந்த இடம் கண்ணியே இல்லை பாருங்கள். இப்போ என்ன டக்குன்னு நீங்கள் நூல் போட்டிங்கன்னா உருகிக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு கண்ணி விட்டு நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு கண்ணி விட்டு ஒரு கண்ணி கட் பண்ணுங்க. ஏன்னா கடையில் வந்துட்டு நம்ம கஸ்டமருக்கு வந்து உடனே ஏனோ தோணுன்னு கொடுத்துருவாங்க. அதில் ஒரு கண்ணு கட் பண்ணிடலாம், ஏனோ தோணுன்னு கொடுத்துருவாங்க. நம்ம அவங்களுக்கு தெரியாது நம்ம என்ன பண்ண போகிறோன்னு தெரியாது. இப்போ விசிறு வலைன்னும் பொழுது நீங்கள் கரெக்டாக நீங்கள் கட் பண்ணி கரெக்டாக பண்ணாதான் உங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகும். நீங்கள் இல்லை நம்ம வந்து அப்படியே வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா போட்டுக்கிட்டே வரும்போது பாதி வழியில் வந்துட்டு உங்களுக்கு இந்த கண்ணி முடி ஏறாது. அதை மாதிரி இப்போ நிற்கிது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் ஆர்ட், அதாவது பாரம்பரியமான ஒரு கைத்தொழில், வலைத்தொழில் அப்படின்றது. அதாவது குளம் குளமாக, அதாவது அவங்க பரம்பரை பரம்பரையாக வலை மேக் பண்ணவங்க மீனவர்கள் இருக்கிறவங்க இருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லாருமே கற்றுக்கிற ஆர்வத்தில் கற்றுக்கிறவங்க நிறைய பேர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரர்கள் வந்து ஃபாரினர்ஸ் வந்து நிறைய பேர் நிறைய கற்றுக்கிட்டு அவங்க இன்றைக்கி பாண்டிச்சேரியில் ஆரோவில்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஏன் நம்ம ஆளுங்க கற்றுக்கிறது இல்லை அப்படின்னாக்கா, நம்ம எல்லாருமே அதிகப்படியாக மதுவுக்கு அடிமையாகிட்டு நிறைய பேர் வந்து வீணாக போயிட்டு இதை கற்றுக்கிறது பொறுமை ரொம்ப அவசியம். அந்த பொறுமைன்றதை எல்லோரும் மறந்து போயிட்டு தவறான பாதையில் போகும்போது என்ன ஆகிடும், நிறைய தொழில்கள் அழியப்படும். அது மாதிரி தான் நிறைய தொழில்கள் அழியப்பட்டது. இது எனக்கு நிறைய ஆர்வங்களில் தான் நான் இதை செய்ய ஆரம்பித்தேன். எனக்கு வந்து பலன் மட்டும் இல்லை, நிறைய கைத்தொழில் நான் செய்வேன். என்னுடைய பதிவை பார்த்துருப்பீங்க, நிறைய நான் செய்தது உங்களுக்கு தெரியும். அதனால் என்னன்னாக்கா, நீங்கள் வந்துட்டு எது வேணாலும் கற்றுக்குங்க, நல்ல விஷயங்களை கற்றுக்குங்க.
இப்போ பாருங்கள், இப்போ கணக்கு கரெக்டாக வச்சு 7 வச்சு கட் பண்ணாங்க, 7 கண்ணி வச்சு கட் பண்ணாங்க. இப்போது இங்கே வரைக்கும் 7 வருது. இந்த இடத்துல பாருங்கள் அப்படியே 5 ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எத்தனை பாருங்கள், 1 2 3 4ஓட நின்று போச்சு பாருங்கள். அப்போ என்ன அப்படின்னா கடையில் கட் பண்ணி கொடுத்தது வந்து சரியில்லை, அதனால் ஏற்ற இறக்கமாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இதை அப்படியே நம்ம எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு புதுசாக கட் பண்ணுவோம். ஓகேங்களா? என்ன ஒன்று கூட ஒரு 2 கண்ணி விட்டு கட் பண்ணிருக்கலாம். இது நமக்கு தெரியாது இல்லை, நம்ம அவசரப்பட்டு நம்ம என்ன பண்ணுவோம், எப்பயுமே நம்ம புதுசாக கொடுத்துருக்காங்க கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சி கட் பண்ணுவோம். ஆனால் அது மாதிரி வராது. இந்த மாதிரி தப்பையும் நீங்கள் பண்ணாதீங்க. பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பேட்சில் ஒரு முதல் கண்ணியை நீங்கள் கட் பண்ணி போட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது மாதிரி கண்ணிகளை கரெக்டாக வச்சு கட் பண்ணி எண்ணி கரெக்டாக கட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் வலையை வந்துட்டு மேக் பண்ணுறதுக்கு வலை வந்து ஈவனாக, அதாவது நீங்கள் வலையை பிடிச்சி நிறுத்துனீங்கன்னா கரெக்டாக கீழே வந்து அழகாக தொடணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நீங்கள் வலை வந்து மேக் பண்ணது கரெக்டுன்னு தெரிய வரும். புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைய காலகட்டத்துக்கு இந்த மாதிரியான கைத்தொழில்கள் பண்ணுறதுக்கு ஏன் இளைஞர்கள் முன் வரல அப்படின்னாக்கா எளிதாக பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவ் தான். இன்னும் சொல்ல போனாக்கா என்கிட்ட ஒரு மாணவர் வந்துட்டு உடனே இருந்தாப்புல டக்குன்னு பணம் சம்பாதிக்கிற நோக்கில் வலையை எடுத்துன்னு போயிட்டாப்புல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது மாதிரி மனிதர்களுடைய மனநிலை வந்து சடனாக மாறுபடும். இன்றைய காலகட்டத்துக்கு ஒரு குரு கிட்ட ஒரு சிஷ்யன் வந்து குறைஞ்சது ஒரு மாதம் கூட இருந்து கற்றுக்கணுன்னு ஆசைப்படலை. காரணம்னா உடனே வசதி ஆயிடணும், உடனே காசு பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு தள்ளப்படுது. இதை வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்கணும், ஒரு தொழில் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த காலத்தில் ஒரு சித்தர்கிட்ட போயிட்டு நீங்கள் ஏதோ ஒன்று கற்றுக்கணும், உங்கள் குருக்கிட்ட கற்றுக்கணும் அப்படின்னா 12லேருந்து 14 வருடங்கள் வரைக்கும் நீங்கள் வனவாசம் இருந்தாகணும், அவங்கக்கிட்ட கற்றுக்க வேணும். காரணம், ஒரு குருக்கிட்ட நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா நிறைய நெறிகளை நீங்கள் அறநெறிகளை பின்பற்ற வேண்டும். ஸோ அப்படி பின்பற்றினா தான் நீங்கள் நல்லா அதை கற்றுக்க முடியும். இந்த தொழில் கற்றுக்கிறதுக்கே வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து கரெக்டாக இருந்து கற்றுக்கணும் அப்படின்ற இது கிடையாது, உடனே காசு பார்க்கணுன்ற ஒரு எண்ணம் மட்டும்தான். அதனால் காசு அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் எதையுமே கற்றுக்கணும்னு ஆசைப்படாதீங்க. கற்றுக்கிட்டோம்னா பிற்காலத்தில் நமக்கு பயன் தரும் இது அப்படின்றத மட்டும் மனசில் வச்சுங்க. காசு காசு காசுன்னு நீங்கள் எது செஞ்சாலும் அது உங்களுக்கு எதுவுமே நிற்காது. ஏன்னா இதற்கு நானே ஒரு உதாரணமாக இருப்பேன். ஏன்னா நான் இதை காசுக்காக நான் என்னுடைய ஆரம்ப நிலையில் பண்ணவே இல்லை. நான் வந்து சொல்லிக் கொடுத்தா நிறைய பேர் பயனடைவாங்கன்னு சொன்னால் இன்றைக்கி எனக்கு இது காசு தருது, எனக்கு இன்றைக்கி பிஸ்னஸ் தருது, இன்றைக்கி என் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்றைக்கி ஒரு 4 வருடங்களாக நம்ம இப்போ வலை போடுறோம். 4 வருடங்களில் 1000க்கும் மேற்பட்ட வலைகள் கொடுத்துருக்கோம். எத்தனையோ ஊருக்கு நம்ம வலை போயிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய நேர்மை, நம்மளுடைய அறம். இதுதான் வந்துட்டு ரிங்கு பாருங்கள். இது வந்து நம்ம ரிங்கில் வந்துட்டு மொத்தம் 12 இருக்கும், 13 இருக்கும், 20 இருக்கும். நம்ம எத்தனை வலை எப்படி கணக்கு வச்சுருக்கோம் அதுக்கேற்ற மாதிரி மேக் பண்ணுறது தான். ரிங்கு பார்த்தா உங்களுக்கு தெரியும், இது ஆரம்ப நிலை. உங்களுக்கு நிறைய பதிவு கொடுத்துருப்பேன். ஸோ இதை மாதிரி போட்டுட்டு தான் நம்ம பேட்ச் போடுவோம். அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டிங் ப்ராசஸ் வரும்பொழுது இந்த ரிங்கோடைய நிலைப்பாடுகள் மாறுபடும். இது மாதிரி அழகாக சுற்றி இருக்கும், இந்த மாதிரி சுத்தப்படும். ஸோ இது ஒரு வேலை தான். இது இன்னும் ஃபினிஷ் ஆகலை, பட் ஆனால் இதை சுற்றி இருக்கும் பாருங்க. இதெல்லாம் வந்து அழகாக நம்ம சூடு காட்டணும். ஸோ வலை பார்க்கறதுக்கு நீட்னஸாக இருக்கும். இது மாதிரி நிறைய வேலைப்பாடுகளை நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். அதாவது ஒரு வலைக்கு வந்து நீங்கள் நிறைய பொருள் உற்பத்தி பண்ணி பண்ண வேண்டியதாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா திக்னஸாக இருக்கும், இது வந்து நைஸ். இது ரெண்டு பேருமே வந்துட்டு என்கிட்ட கொடுத்து ஜாப் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு பொருள் கொடுத்து நம்மளை செய்ய சொல்கிற ஒரு ஜாப் ஒர்க். ரா மெட்டீரியல்லாம் அவங்களே கொடுத்துருவாங்க. இந்த ரா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சில பொருட்கள் வந்து எதுவுமே அவங்கக்கிட்ட கரெக்டாக இருக்காது. இப்போ உள்கயிறு வந்து இவங்ககிட்ட இல்லை, இவங்ககிட்டயும் உள்கயிறு இல்லை. இவங்க ஈயம் கொடுத்துருக்காங்க, அது வந்து 15 கிராம் ஈயம் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க ஈயமே கொடுக்கல, வெறும் வலை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இதை பாருங்கள், வெறும் வலை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க ஈயம் கொடுத்து அந்த மஞ்சள் கவர் கொடுத்துருக்காங்க, அது வந்து நம்ம மேக் பண்ண மாட்டோம், அதில் வந்து நம்ம போட மாட்டோம். அதை மாதிரி சில பொருட்கள் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல பொருளை வச்சு நம்ம அதை மேனேஜ் பண்ணி ஸோ அதை ஒரு வலையாக ஒரு முழு பொருளாக உருவாக்கி அவங்களுக்கு கொடுக்கும்பொழுது அவங்க ஒரு மன நிறைவாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ தெய்வம் எங்கே இருக்குது அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழில் இருக்கும். உங்களுடைய எனர்ஜி எல்லாத்தையுமே நீங்கள் அந்த வலை மேலே போட்டிங்க அப்படின்னா அது ஒரு சக்தியாகி அது ஒரு முழு ஒரு பொருளாகி அவங்களுக்கு பயன்படும் பொழுது அவங்களுடைய வாழ்வாதாரங்கள் அவங்களுக்கு மேன்மை தரும். இதில் நம்ம யோகா நிலையில் நான் இருக்கிறதுனால நான் இறை மீது பற்றுலாம் அன்னைய காலத்தில் இல்லை, இன்றைக்கி பற்றோடு இருக்கிறோம் அப்படின்னா ஒரு புரிதல் தான். ஒரு காலகட்டத்துக்கு மேலே நீங்கள் பற்றோடு வந்தால் உங்களுடைய வாழ்க்கை மேன்மை பெறும். வாழ்க யோகம், யோகம் வரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.
ॐ भूर्भुवस्वः।